Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து தக்காளி குருமா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. இது வந்து இட்லி தோசை இதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன் மிக்ஸி ஜாரில். ஸோ அது வந்து டெலீட் ஆகிடுச்சு வீடியோ. அதனால் அதுலேருந்து எடுத்துகிட்டு திரும்ப நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு முடி துருவல் தேங்காய் துருவல், ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா. இதை வந்து சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் ரெண்டு முந்திரி மட்டும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் சமைக்கிற எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன், சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை. சோம்பு கடுகு இதனால் நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு வந்து இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து இந்த டைமில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வந்து முழுமையாக நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம தக்காளி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டுட்டு அடிக்கடி இடையில கலந்து வதக்கி விட்டோம்னாவே மூடி போட்டு வேக வைக்கும்போது சக்கா தக்காளி வந்து இன்னும் சீக்கிரமாக வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் முழுமையாக போயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு குருமா வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா சேர்க்கும்போது நமக்கு நல்லா திக்காகும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த டைமில் ரெண்டு பச்சை மிளகா, நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால நமக்கு திக்னஸ் திக்காகும், கொதிக்க கொதிக்க திக்காகும் குருமா. அப்போ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நல்லா தேவையான அளவுக்கு த உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்கு திக்காவோ இல்லை தண்ணியாவோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரையும் அலம்பிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி தழை சேர்க்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான தக்காளி குருமா வந்து ரெடி. இட்லி, தோசை, சாதம் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.